உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒருத்தருடைய எண்ணமும் செயலும் வந்துட்டு சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய எல்லா செயல்களுமே அதோட எதிரொலியை தான் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் கங்காவோட எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் பத்தலை பத்தலை பத்தலைன்னு குமரனை போட்டு கொட கொடன்னு கொடைஞ்சி அவர் கடைசியில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் கூட ஹஸ்பண்ட் கூட இல்லாமல் அவர் வந்துட்டு வெளிநாட்டுக்கு கிளம்பி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவங்களே ஏற்படுத்திக்கிட்டாங்க. அதுவும் அவங்களோட எண்ணத்தின் காரணம் தான். அதே மாதிரி அடுத்ததாக யமுனா சைடு பார்த்தோன்னா நல்லா இருக்கக்கூடிய வாழ்க்கை விரும்பி காதலிச்சு தான் நிவினை வந்து கல்யாணம் பண்ணாங்க. அப்போ கூட அந்த சந்தேகம் அப்படிங்கிற ஒரு இதுனால ஒழுங்காக இருக்கக்கூடிய நிவினையும் போட்டுட்டு தேவையில்லாத சந்தேகம் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணி இப்போ டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது என்ன ஆக போதோ அதுவும் அவங்களோட அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு தான். ஆனால் காவேரிக்கு வந்துட்டு விஜய் செஞ்சு வச்சிருக்க ஒரு விஷயம் அது இன்ன வரைக்கும் காவேரிக்கு கூட தெரியாது இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு திரும்பவும் விஜய் பண்ணும்போது அப்போ வந்துட்டு இவங்கெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க, பார்க்க போகிறாங்க, அவங்களோட முகம்லாம் எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே வந்துட்டு காவேரி தான் வந்துட்டு அதுக்கு எம்டி அப்படிங்கிற மாதிரி Missus காவேரி விஜய் எம்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி அவர் பண்ணி வச்சுருந்த விஷயம். ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக அவங்களுக்கு ப ஒரு கிஃப்ட் பண்ணணும், அப்போ தான் வந்துட்டு நான் வந்து உன்னை டிவோர்ஸ்லாம் பண்ணலை அப்படிங்கிற ஒரு ஹோப்பு கொடுக்கணும், நீ தான் எல்லாமே அப்படிங்கிறத பண்ணணுங்கிறதுக்காக அவர் சர்ப்ரைஸாக பிளான் பண்ண ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் இவங்க பண்ண அந்த குட்டி கலாட்டாவால் எங்கே நம்மளை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்காரோ, வக்கீல்லாம் வந்திருக்காங்களே, ஸோ லாயரெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறனால டிவோர்ஸ்க்கு வந்துட்டு இங்கே வந்து கையெழுத்து வாங்கி வச்சு நம்மளை இப்படி அனுப்பி விட்டுற போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கார் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தேவையில்லாமல் ஓட்ட தெரியாமல் போய் அங்கே போய் முட்டிக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை வந்துட்டு இப்போ திரும்பவும் ரீக்ரியேட் ஆகினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த ப்ரெடிக்ஷனில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் விஜயோட அப்பியரன்ஸ் அங்கே இல்லை அப்படின்னாலுமே எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கிட்டே ஏற்கனவே வந்து விஜய் சொல்லி வச்சிருக்க ஒரு விஷயம் தான். எதுவுமே வந்து அங்கே மிஸ் ஆகக்கூடாது, திரும்ப நான் வரும்போது எது கேட்டாலும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும், நான் அங்கே இல்லை அப்படிங்கிறதே அங்கே ஸ்டாஃப் யாருக்குமே தெரியக்கூடாது, ஸோ நீங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கணும் ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவர் சொல்லி வச்சிருக்காரு. ஸோ அந்தபடி தான் வந்துட்டு இப்போ எல்லாமே போயிட்டுருக்கு. பட் மணி ஓரியன்டாக மட்டும் வந்துட்டு அங்கே அங்கேருந்து அந்த ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து அவர் எதுவும் எடுக்காமல் ஸோ அந்த மாதிரி அவர் ஹேண்டில் பண்ணிட்டுருக்காரு. இப்போ வந்துட்டு தாத்தா பாட்டி வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. பாட்டி வ உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால தாத்தா வந்து எப்படியாவது விஜயை கூட்டிகிட்டு வந்துருமா அப்படின்னு சொன்னதுனால காவேரி போயிட்டு விஜய் கிட்ட வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன்னு ஒரு விஷயம் அன்றைக்கி பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அது ரொம்பவும் பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்தாலும் இது காவேரியோட கேரக்டரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியுது. அப்படிங்கும்போது விஜய்க்கு கட்டாயமாக தெரிஞ்சுதான் இருக்கும் இல்லையா? ஸோ அவர் வந்து கண்டி பிடிச்சிடுறாரு. அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே ஒரு மொக்க க ஒரு காரணமெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரூம் வந்து குட்டியாக இருக்குங்க, இந்த ரூம் வந்து நமக்கு செட்டே ஆகலை, அது எவ்வளோ பெரிய பங்களா, அதனால அங்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும். ரெண்டாவதாக வந்துட்டு இந்த ஃபேன் ஓடுறத பாருங்கள், எப்படி கட கட கடன்னு ஓடிட்டுருக்கு, தூக்கமே வர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இல்லையே நல்லா தானே தூக்கம் வருது, நான் நல்லா தானே தூங்குறேன் அப்படிங்கிறாரு. அந்த இடத்துலையும் விஜய் கிட்ட மொக்க வாங்குறாங்க. அடுத்ததான் இன்னொரு ஒரு காமெடி சொல்கிறாங்க பாருங்க. அந்த காரணம் பாத்ரூமில் வந்துட்டு இதெல்லாம் ஒரு பாத்ரூமாங்க, டேபு பாருங்கள், திறந்தோன்னே தண்ணி அப்படி பீச்சிட்டு அடிக்குது. என் முடியெல்லாம் பாருங்கள், அந்த தண்ணி நல்லாவே இல்லைங்க, முடி ரொம்ப கொட்டுதுங்க, எனக்கு முடி கொட்டுறதை பார்க்க பார்க்கவே ரொம்பவும் வலியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா காவேரி அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க அப்படின்னு குனிஞ்சு இப்படி தலையை காட்டுறாங்க. அவங்களோட அந்த வாகை பார்க்கும்போது அவர் பார்த்துட்டு ஆமாம் ரோடே தெரியுது அப்படிங்கும்போது, இல்லை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா, ஆனால் அங்கே பாருங்கள் நம்ம வாக்கிங் போகணுன்னு வேறு டாக்டர் சொல்லியிருக்காரா, நான் பாட்டுக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளாரே நடப்பேன், ஃப்ரெஷ்ஷாக ஏர் வரும், ஸோ எல்லாமே எனக்கு அங்கே நல்லா இருக்குங்க, அதனால் நம்ம அங்கே போயிடலாங்க, எவ்வளோ பெரிய பங்களா நம்ம வீடு, ஸோ ரூமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க அடுக்கிக்கிட்டே இருக்கிறத வச்சே தெரிஞ்சிருது இவங்க வந்து இந்த தாத்தா கூப்பிட்டதுக்காக வந்து விஜயை கூப்பிட்றதுக்கு தான் இப்படி ஒரு பிளானை போடுறாங்க அப்படிங்கிறது. இது வந்து விஜய்க்குமே தெரியுது. இல்லையே நீ இப்படிப்பட்ட ஆளெல்லாம் இல்லையே, வீட்டில் வந்துட்டு தாத்தா ஏதாவது சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து அந்த டவுட் வந்துடுது. ஏன் காவேரி, நான் நிறைய வாட்டி உன்னை வீட்டுக்கு கூப்பிட்ருக்கேன், அப்போல்லாம் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லுவேன், இப்போ மட்டும் என்ன அப்படிங்கிறாரு. ஏங்க அது அந்த காவேரி, இப்போ நான் ஸோ இருக்கிறது வந்து இப்போ இருக்க காவேரி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரி, நான் உன்னை எந்தெந்த இடத்துலலாம் கெஞ்சிருப்பேன், ரோடுன்னு கூட பார்க்காம அங்கெல்லாம் உன்னை கூப்பிட்ருக்கேன், கோவில் அங்கே இங்கேன்னு வச்சு உன்னை காலில் விழாத குறையாலாம் உன்கிட்ட கெஞ்சிருக்கேன் வா வீட்டுக்கு போகலான்னு, அப்போல்லாம் வரமாட்டேன்னு சொல்கிற நீ இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்தோடனே மட்டும் என்ன திடீர்னு உனக்கு இந்த ஞானோதயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி தான் அப்படியே எனக்கு அங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது வந்து நரம்பெல்லாம் ஏறி அப்படியே வந்து நின்றுச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க. இந்த வைப்பு நீங்கள் ஃபீல் பண்ணலையா அப்படிங்கிறாங்க. உனக்கு வந்த வைப்பு நான் எப்படி ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கண்டுக்காத மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு லேப்டாப்பில் நோண்டிட்டு. ஏய் நான் கேட்டுகிட்டே இருக்கேன், என்னங்க நீங்கள் பாட்டுக்கு லேப்டாப்பே நோண்டிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயே புரிஞ்சுக்க வேணாமா, எனக்கு நிறைய முக்கியமான வேலை இருக்குது, உனக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு போய் பாரு அப்படிங்கிறாரு. ஓ அப்போ நீங்கள் என்னை கிளம்ப சொல்லி சொல்லாமல் சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஆமாம் கரெக்டாக சொல்லிட்டேன், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாரா. ஸோ அந்த டைமில் தான் டக்குன்னு வந்து ஒரு க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டு நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே விஜயும் சொல்கிறாரு, ஆஹா இந்த முத்தத்துக்காகவே யோசிக்கலாம் போலயே அப்படின்ற மாதிரி ஒரு க்யூட்டான அந்த ரொமான்டிக் சீன்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னா இப்போது வீட்டுக்கும் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு போகும்போதுமே வந்துட்டு இவங்களை வந்து இங்கே தனியாக விட்டுட்டு போகக்கூடாது, ஸோ கங்காவையும் பாட்டி சாரதாமா எல்லாரையுமே கூட்டிகிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெசிஷன் விஜய் எடுத்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்துட்டு இப்போ குமரனும் இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திடீர்னு போகிற மாதிரியும் இருக்கும். ரெண்டாவது அவங்க இப்போ திரும்ப இவங்களை தனியாக விட்டு அங்கே போயிட்டாருன்னா இன்னும் அந்த அந்த ஒரு கேப் விழுந்துக்கிட்டே தானே இருக்கும். அதனால் திரும்பவும் ஒன்றா சேர்க்குற மாதிரினா நான் அங்கே வரேன் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை பாட்டிக்கிட்ட வச்சு தான் அதுக்கப்புறம் அவங்கள புரிய வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார், எல்லாருமே தான் அங்கே போவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்க்குற ஒன்று. ஏன்னா நம்மளோட டேரக்டர் எப்பவுமே அந்த மாதிரி ஒரு வேலை பார்ப்பார் இல்லையா, அதனால என்னோட ப்ரொடிக்ஷன் இந்த மாதிரி இருக்குது. ஸோ வீட்டுக்கும் போனதுக்கப்புறமா ஸோ ஆஃபீஸ் ஓரியன்டாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து தாத்தா சொல்கிறாரு, என்னப்பா விஜய் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு நீ பண்ண வேண்டிய ப்ரொசீஜர் எல்லாமே பண்ணிட்டியா அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் இல்லை தாத்தா பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது காவேரி கேட்குறாங்க, என்னங்க ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை காவேரி, ஆஃபீஸ் விஷயமா பேசிகிட்டு இருக்கோம், நீ விடு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்பா காவேரிக்கு எதுவும் தெரியாதானோ அப்படிங்கிறாரு. இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீ ஏன் எல்லாத்தையும் போட்டு மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிற விட அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஸோ மறுநாள் என்ன ஆகுதுன்னா காலையிலே வந்து சொல்கிறாரு, காவேரி கிளம்பு, நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறாரு. எங்கெங்க போகணும் அப்படின்னா, எங்கேயும் இல்லை, ஆஃபீஸ்க்கு தான் போகணும் வா அப்படிங்கிறாரு. நீங்கள் போயிட்டு வாங்கங்க, என்ன எதுக்கு ஆஃபீஸ்க்கு கூப்பிட்றீங்க, நானும் வரணுமா என்ன இப்போ அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ கொஞ்ச நேரம் வந்துட்டு வந்துடுறேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. கீழே வந்து பார்த்தா எல்லாருமே கிளம்பி இருக்காங்க. எல்லாருமே எங்கே கிளம்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. தெரியல, விஜய் தம்பி தான் கிளம்பி வர சொன்னாப்ல அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லாருமே கிளம்பி வரும்போதுமே பாட்டி அப்படியே பார்க்குறாங்க, இவங்களையும் வேறு கூட்டிகிட்டு வரான் அவன் அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. ஸோ இருந்தாலும் எல்லாரும் கிளம்பி அங்கே போயிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போனால் ஃபுல்லாக பலூன் டெக்கரேஷனோட அவ்வளோ ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனாக இருக்குது. ஸோ ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்துட்டு பொக்கேலாம் கொடுத்து காவேரிக்கு வந்து கிளாப் பண்ணிவிட்டு பொக்கே கொடுத்து கூப்பிட்டு உள்ளே போகிறாங்க. என்னங்க நடக்குதுங்க, எதுக்கு எனக்கு கொடுக்குறாங்க, ரொம்ப நாள் கழிச்சு நான் ஆஃபீஸ்க்கு வரேனே அதனாலயா அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாரு விஜய், எதுவுமே சொல்லாமல் ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போதே கண்ணை அப்படி பொத்தி உள்ளார கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே போய் பார்த்தோன்னே ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உள்ளார போகும்போதே பார்த்தா கண்ணை அப்படி திறந்து விடுறாரு. பார்த்தா அங்கே வந்து போர்டு போட்டு வச்சிருக்காரு அந்த டேபிளில், மிஸ்ஸஸ் காவேரி விஜய் எம்டி அப்படின்னு சொல்லி போய் அதை பார்த்த உடனே காவேரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுது. ஏங்க என்னங்க இது அப்படிங்கிறாங்க. ம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த சேரில் உட்கார வைக்கிறாரு. ஸோ உட்காந்த உடனே எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போதுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாருக்குமே. அந்த நேரத்தில் வந்து கங்கா மட்டும்தான் அப்படியே பொங்குறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களால எதுவுமே பேச முடியல. ஏங்க என்னங்க இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் காவேரி, இதெல்லாம் எப்போவோ பண்ணி வச்ச விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த நடந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாமே வந்துட்டு காவேரிக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. ஸோ அப்போ தான் வந்துட்டு அவங்க ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ இதுவும் நம்மளோட ஆர்வ கோளாறுனால தான் வந்ததா அப்படிங்கிற மாதிரி. அப்போவும் நீ இப்போ சொதப்பி வச்ச விஷயம் தான் இது, இல்லைனா எப்போவோ நம்ம வந்துட்டு சேர்ந்துருப்போம், இவ்வளோ பிரச்சனையும் வந்தே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறாரு. ஸோ சாரதாமாக்கு இதை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. காவேரிக்கு இப்படி ஒரு லைஃப் கிடச்சிருக்கே, இந்த மாதிரி ஒரு மருமகனை தான் நம்ம தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தோமா, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்காமே இருந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க லைட்டாக அந்த ஆனந்த கண்ணீரும் விடுறாங்க. ஸோ தாத்தா போயிட்டு காவேரி கிட்ட கங்க்ராட்ஸ்மா அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா thanks தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா நீங்கள் இதெல்லாம் எல்லாருமே சேர்ந்து இப்படி பண்ணியிருக்கீங்க, பட் இதுக்கெல்லாம் நான் ஒர்த்தான்னு எனக்கு தெரியல தாத்தா அப்படிங்கிறாங்க. நீ ஏமா ஒன்று நீயே இதாக பண்ணிக்கிற அப்படிலாம் நினைக்காதம்மா, நீ எல்லாத்துக்குமே ஒர்த்து தான், நீ என்னென்ன விஷயம்லாம் பண்ணியிருக்கங்கிறத விஜய் எங்ககிட்ட சொன்னாமா அப்படிங்கிறாரு. நான் என்ன தாத்தா பெருசாக பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு காவேரி கேட்கும்போது ஒரு சில விஷயங்கள் விஜய் சொல்லியிருக்காமா, எங்களுக்கு புரிய வச்சதெல்லாம் அவன் தான், எனக்கு உன்னை பற்றி தெரியும், இருந்தாலும் பாட்டிக்கு உன்னை பற்றி எடுத்து சொல்லி புரிய வச்சதே விஜய் தான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜயை பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க. அவர் அங்கேருந்து ஒரு க்யூட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, கங்கா வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இப்போது யமுனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. என்னடி பண்ணிட்டுருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஏக்கா அங்கே வீட்டிலே இங்கே சரியான பிரச்சனையாக இருக்குக்கா, அவங்க அம்மா சும்மா நிவன் கிட்ட வந்து டிவோர்ஸ் பண்ண டிவோர்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டே இருக்காங்க, ஆனால் இவர் எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாருக்கா, இவர் என்ன முடிவெடுக்க போகிறாரோ அதை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது, நான் பேச போனால் கூட என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாருக்கா, காலையில் கூட த போய் படுத்திருந்தாரு, ஏங்க இங்கே படுத்திருக்கீங்கன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை சும்மா தான் நீ போய் படு அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டு அவங்க அம்மா போய் கேட்கும்போது தலை வலிக்குதுன்னு சொல்லி தைலம் குடுமான்னு கேட்குறாரு. அவங்க அம்மாவும் போய் தேய்ச்சி விட்றாங்கக்கா, இது கூட என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாருக்கா அப்படிங்கிறாங்க. அது உன் சைடு ஒரு கதை நடக்குதுன்னா இங்கே அதை விட பெரிய ட்ராமாலாம் நடக்குதுடி அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி காவேரியை வந்துட்டு எம்டின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஆஃபீஸ்லேயே கூப்பிட்டு போய் உட்கார வச்சு அவள் சைன்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து எம்டி ஆகிட்டாடி அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்டி, இவளுக்கு மட்டும் எப்படி எல்லாமே இப்படியே நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, எனக்கும் அதான்க்கா அந்த விஷயம் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் காவேரியை பற்றி இப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒருத்தரோட எண்ணமும் செயலும் வந்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு நடக்கிற விஷயங்களும் அதோட எதிரொலியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயத்தில் காவேரிக்கு இது நடக்கத்தான் போகுது. அதை வந்து காவேரியே சர்ப்ரைஸாக வந்துட்டு அதை ஃபீல் பண்ண தான் போகிறாங்க. ஸோ இதையும் தாண்டி அடுத்ததாக வீடு பிரச்சனை. இந்த வீடு பிரச்சனையிலையுமே வந்துட்டு இவங்க ஒரே குறியாக நிற்கிறாங்க, வித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திரும்ப திரும்ப இன்றைக்கி கங்கா சொன்ன விஷயம் என்னென்னா, உன்னால் பார்த்துக்க முடியுமா, நீ பண்ணிடுவியா அப்படின்னு திரும்ப திரும்ப நீ நீன்னு சொல்லிட்டு காவேரி மேலேயே மொத்த பொறுப்பையும் போட்ட மாதிரியும், அவங்களுக்கு அதில் சம்மந்தமே இல்லை, எனக்கு எந்த பொறுப்புமே இல்லை, எனக்கு பணம் வந்தால் போதும், சும்மா கிடக்கிற வீடு தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிற தாட் எல்லாத்தையுமே விஜய் நோட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த சைடு வந்து காவேரி வந்து விற்கக்கூடாதுன்னு சொல்கிறதும் அவங்க அம்மா பாட்டி எல்லாம் ஃபீல் பண்ணுறதும் எல்லாத்தையுமே அவரை நோட் பண்ணிட்டு, ஸோ இதுக்கு வந்துட்டு தக்க பதிலடியாக அந்த வீடு வந்துட்டு காவேரியை விட்டு போகவும் கூடாது, அதே டைம் அவங்க விற்கணும் அப்படிங்கிறதையும் நடக்கணும் அப்படின்னா விஜய் தான் வந்துட்டு அந்த வீட்டை வாங்கி அதையும் காவேரிக்கே கிஃப்ட் பண்ணிவிட்டு இது உங்களுக்கே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க தான் போகிறாரு. ஸோ அந்த டைமும் வந்துட்டு இவங்க இதே மாதிரி தான் பொறாமப்பட்டுட்டு உட்காந்துருக்க தான் போகிறாங்க. ஸோ இப்போயாவது எல்லாருக்குமே அந்த வீடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பணம் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு நிமிஷத்தில் செலவாகி போயிடும் இல்லையா? ஆனால் அந்த வீட்டோட அந்த மதிப்புன்ற ஒன்று இருக்குல்ல, அவங்க அப்பா வாழ்ந்த வீடு, அதோட ஞாபகார்த்தம் அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நினைவு சின்னம், அதை வந்துட்டு அவங்க மிஸ் பண்ண தான் போகிறாங்க. அண்ட் அது கூடவே காவேரி வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறமா விஜய் வந்து ஏற்கனவே பண்ண ஒரு விஷயத்தை வந்து திரும்பவும் காவேரிக்கு இதை பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிற மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ப்ரெடிக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் இதை பற்றின ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.